வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, chandramukhi 2 trailer இருக்குல்ல, இதை டீகோட் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க பாருங்க, உங்களுக்கு பிக் டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு நாள், ஒரே நாள் எத்தனை ட்ரெய்லருங்க, அதுவும் பெரிய பெரிய படங்களோட ட்ரெய்லர்ஸ் குவிஞ்சிக்கிட்டே கிடக்குது. இப்போ வரைக்கும் அந்த ட்ரெய்லர்ஸ் கொடுக்குற வைப்பில் சில பேர் சந்தோஷமாக இருக்காங்க, சில பேர் என்னப்பா ட்ரெய்லர் எப்படி கட் பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்ற வருத்தத்திலே இருக்காங்க. அந்த செகண்ட் கேட்டகரி சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் ஃபாலோ ஆகிறது தான் chandramukhi 2. இந்த படத்தோட ட்ரெய்லரை பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே இது சம்மந்தமாக ஒரு வீடியோலாம் போட்டிருந்தோம். உண்மையிலேயே வாழ்ந்த அந்த சந்திரமுகி கேரக்டர் இருக்காங்களே நாகவல்லின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின ஸ்டோரியெல்லாம் போட்டிருந்தோம். அந்த உண்மையான ஸ்டோரியை ஃபுல்லாக நம்ம ரிசர்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் க்யூரியஸ்னா அதிகமாச்சு. செகண்ட் பார்ட்டில் என்ன தான் பண்ண போகிறாங்க, ட்ரெய்லரில் எப்படி வரப்போகுது பார்க்கலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா ஜென்யூனாக ஒரு ஒரு கான்டென்ட்டு கொடுத்துட்ருக்கோம். ஓப்பனாக சொல்லணும்னா ஏமாற்றம் தான். இந்த chandramukhi 2 படத்தோட ட்ரெய்லரோட ஃபர்ஸ்ட் ஷார்ட்லேருந்து நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறது ராஜாதி ராஜ அந்த ஒரு முழக்கம் இருக்கு பாருங்க, அதோடு தான் ஆரம்பிக்குது. ஏன்னா சந்திரமுகி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ரஜினி சார் அவர்கள் அந்த வேட்டையன் கேரக்டரில் வரதுக்கு முன்னாடி இந்த ஒரு துதி பாட்டத்தை நம்ம தொடர்ந்து கேட்டிருப்போம். அது அப்படி இருக்கும். அந்த துதி பாடி முடிகிறப்ப அப்படி அந்த வேட்டையன் கேரக்டர் வந்து சர்க்காசமாக ஒரு சில விஷயங்கள் பண்ணுறப்பலாம் நாவா இந்த வயசுல இப்படி பண்றாரு அப்படின்ற மெய்சிலிப்பு நம்மளுக்கு பயங்கரமா இருந்துச்சு. அந்த வைப் அப்படி இருந்துச்சு தேட்டரில். அதே மாதிரி தான் இதுக்கும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ரஜினி சார் அந்த ப்ராஜெக்ட்ல கிடையாது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த இடத்த தான் லாரன்ஸ் அவர்கள் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ராஜாதி ராஜன் ஆரம்பிக்கும் போது கியூரியஸாக பார்த்தேன் ட்ரெய்லரை. அதுக்கப்புறம் போக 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 லேக் ஆயிடுச்சுங்க. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே எப்படா முடியுன்ற மாதிரி ஒரு ஃபீலே கொடுத்துருச்சு. அப்படிதான் இருந்துச்சு. என்னடா ஓப்பனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு ஏற்படுற ஃபீலை எப்பவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பேன். அதனால தான் இதையும் சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரே ஒரு திருப்தி, இந்த கதவு இருக்குது பாருங்க, இதை கொஞ்சம் நல்லா மேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இது ஒரு அடையாளமாக மாறுச்சு, சந்திரமுகி அடப்பட்டு இருக்க அந்த குறிப்பிட்ட இடம்ன்ற மாதிரி. அதை தாங்கி நிற்கிற அந்த கதவோட காட்சி ஓரளவுக்கு ஓகேங்க ட்ரெய்லரில். இதுக்கப்புறம் அந்த பாம்பு ஒன்றதை காட்டுவாங்க. இந்த படத்துலையாவது பாம்புக்கான பேக் ஸ்டோரியை சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சந்திரமுகி அங்கேருந்து போனதை நமக்கு மறைமுகமாக கன்வே பண்ணுற மாதிரி அந்த பாம்பு அந்த அரண்மனையிலேருந்து வெளியே போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ சந்திரமுகி உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இந்த பாம்பு எங்கே இருக்கோ அங்கே சந்திரமுகி இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலான்ற மாதிரி தான் நாம புரிஞ்சுக்கிட்டோம் கன்க்ளூஷன். இந்த இன்செப்ஷன் படம் பார்த்தப்ப அந்த டாட்டமை சுற்றி முடிச்சிருப்பாங்க படத்தை. டாட்டம் சுற்றிக்கிட்டே இருக்கா இல்லை விழுந்துருதா, சுத்தினா ஒரு காரணம், விழுந்தா ஒரு காரணம், நிஜத்தில் இருக்காங்களா இல்லை அங்கே இருக்காங்களா, இந்த ஒரு முடிவுக்கு நம்மளே வர்றதுக்கு கிறிஸ்டோபர் நோலன் அதோட படத்தை முடிச்சிருப்பாப்ல. இதே ஒரு டச் மாதிரி தான் நாம் இதை மறைமுகமாக புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பாம்பு இருக்குன்னா சந்திரமுகி இருக்காங்கன்னு அர்த்தம். சந்திரமுகி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் போயிட்டாங்கனால பாம்பு வெளியே போயிடுச்சு. இப்போ திரும்பவும் அந்த செகண்ட் பார்ட்டில் சந்திரமுகி உள்ளே வரா மாதிரி தான் இந்த ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியுது. It means பாம்பு எதையோ நோக்கி வராமல் இருக்குங்க. அது ஒருவேளை அந்த அரண்மனையாக இருக்கலாம். அப்படி இருந்தால் சந்திரமுகி என்ட்ரி உள்ளே வருது நாம் எடுத்துக்கலாம். ஆனால் எதுக்காக இந்த பாம்பு, இந்த ஒரு கேள்விக்கான பதில் இப்போ வரைக்கும் கிடைக்கல. செகண்ட் பார்ட்லையாவது அந்த படத்தில் அந்த கேள்விக்கான பதில் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து இதுதான் தவறான செயல்னு நாங்கள் டெக்னிக்கல் பர்சன்ஸ்ன்றதுனால இந்த ஒரு விஷயத்த சொல்கிறோம். என்னன்னா இந்த ட்ரெய்லர் எப்பேற்பட்ட ப்ராஜெக்டோடது, அதுவும் லைக்கா ப்ரொடக்ஷன், சாதாரண ப்ரொடக்ஷன் கம்பெனியாங்க. இன்னொரு பக்கம் P Vasu அவர்கள், one of the legendary director in Tamil cinema, அப்பேற்பட்ட ஒரு படைப்புங்க. ஆனால் இவங்க யூஸ் பண்ணியிருக்க டெம்ப்ளேட்டை பார்த்தீங்களா? டெம்ப்ளேட் இது ஃப்ரீயாக கிடைக்கும், காசு கொடுத்துலாம் வாங்க வேண்டாம். இந்த ஆஃப்டர் எஃபெக்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்காக இருக்கட்டும், இது இந்த ஓவர்லே எஃபெக்ட்னு கூட சொல்லுவோம். இந்த எடிட்டிங் சாஃப்ட்வேரில் யூஸ் பண்ண தெரியும் உங்களுக்கு, ஃப்ரீயாக கிடைக்கிற டெம்ப்ளேட்டு. இதை பேக் ட்ராப்பில் வச்சு ஃபுல்லாக டெக்ஸ்ட் கார்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லர் யார் கட் பண்ணாங்கன்னு தெரியல, பட் இந்த அளவுக்கு மோசமாக இந்த எஃபெக்ட்லாம் யூஸ் பண்ணி ட்ரெய்லர் கட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இதை தவிர்த்திருந்தாங்கன்னா ட்ரெய்லர் இன்னுமாச்சும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு இடத்துல இல்லைங்க, ட்ரெய்லரில் அங்கங்கே பிளேஸ் ஆச்சு இந்த டெம்ப்ளேட்டு. இதுக்கடுத்து சிஜியும் அந்தளவுக்கு ஒர்க் சரியாக பண்ணல, அது இங்கே தெளிவாக தெரியுது. இந்த ஆந்த ஷாட் ஒன்று காட்டுறாங்க, ஆனால் அது பச்சையாக தெரிஞ்சிடவங்களுக்கு ஃபுல்லாக சிஜிப்பா அப்படின்ட்டு. இப்படி இருந்தாலும் சிஜிஎஸ் தான் பண்ண போகிறான் நம்மளுக்கு புரியுது, ஆனால் அதை கொஞ்சமாச்சும் நம்பகத்தன்மையோடு காட்டணும்ல, அதை இங்கே மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை சீக்கிரமாக இந்த படத்தோட ட்ரெய்லரை வெளியிடணுன்றதுனால கடைசி நேரத்தில் இந்த எடிட் கட் பண்ணாங்களா, இந்த சிஜிலாம் கொண்டு வந்து சேர்த்தாங்களான்னு தெரியல. ஆனால் படம் வர வரைக்கும் பார்க்கலாம், படத்திலாச்சும் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம வடிவேலு அவர்கள், இந்த ஒரு ட்ரெய்லரை பார்க்குறப்ப லாரன்ஸ் ஹீரோவா வடிவேலு ஹீரோவா அந்த சந்தேகமாக வந்துருவாங்க. ஏன்னா லாரன்ஸ் அவர்களை காண்பிக்கிறத விட இவர் ஷாட்டை தான் அதிகமாக காண்பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வடிவேல் சாரோட கேரக்டர் முருகேசன்ற கேரக்டர் நேம் இருக்குல்ல, இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்துருப்பார் பாருங்க, அதே கேரக்டர் நேமில் தான் இந்த செகண்ட் பார்ட்டில் வராரு. ட்ரெய்லரில் ரிவீல் பண்ணிட்டாங்க ஒரு பேர் முருகேசன் சொல்லிட்டு. இவர் இந்த படத்தை தூக்கி நிறுத்துற பிரதான பில்லராக இருப்பார் நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ சீக்வன்சஸ் இவர் சார்ந்து தான் ட்ரெய்லரில் காமிச்சிருக்காங்க. இவரை வச்சு chandramukhi 2 ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. காலத்தை பார்த்தீங்களா, டைட்டில் சந்திரமுகி, ஆனால் ப்ரொமோஷனுக்கு இவருங்க டூலாக பயன்படுத்திருக்க மாதிரி இருக்குது. இன்னொருத்தரை பற்றி சொல்லணும்னா சிவாஜி அவர்கள் ஒரு ஆகச்சிறந்த குணச்சித்திர நடிகர். இந்த மனுஷனை பற்றி சொல்லணும்னா மருதநாயக படம் இருக்குல்ல, அதை அப்போ கமல் சார் அவர்கள் எடுக்கிறதுக்கு பிரயத்தனப்பட்டுட்டு இருக்காரு அந்த டைம். அப்போ இவர் படி கமல் சாரை பார்த்துருக்காரு, எப்போ நான் உங்ககிட்ட உதவியாளராக சேரணும் அப்படின்ட்டு. அப்போ கமல் சார் அவர்களும் ஓகே வாங்க அப்படின்ட்டு எந்த மறுப்பும் சொல்லாமல் உள்ளே எடுத்திருக்காருங்க. இந்த ஷெட்யூலிங் வேலை இருக்குல்ல ப்ரொடக்ஷன் சார்ந்து, அந்த வேலை இவர் கொடுத்துருக்காரு, கரெக்டாக பண்ணியிருக்காரு. இப்படியே கிட்டத்தட்ட 12லேருந்து 13 வருஷம் வரைக்கும் கமல் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணவர் தான் சிவாஜி அவர்கள். நிறைய படங்களை பார்த்துருப்பீங்க, குறிப்பாக அபூர்வ சகோதரர்கள்ல நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க சார், டைலாகை மறக்க முடியாது, இது எல்லாமே இவருக்கான பெரிய அடையாளமாக மாறுச்சு. அப்பேற்பட்ட சிவாஜி அவர்கள் மறைஞ்சிட்டாங்க சமீபத்தில் தான், அந்த செய்தி தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த ட்ரெய்லரில் ஒரு சில ஃப்ரேம்ஸ்லாம் பார்க்குறப்ப நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த அரண்மனை படம் இருக்குல்ல, சுந்தர்சி அவர்களோட ஃப்ரான்ச்சைஸ், அந்த படத்தோட டச் அங்கங்கே தென்பட்டுச்சு நிறைய ஃப்ரேம்ஸில். அதில் இதுவும் ஒன்று. அதாவது சந்திரமுகின்றது ஒரு தனி பிளாட்ஃபார்மு. அந்த அரண்மனையை வச்சு சந்திரமுகி ஃப்ரான்ச்சைஸ் வெயிட்டு கிடையாது. சந்திரமுகின்ற கேரக்டர் அண்ட் வேட்டன் கேரக்டர் இருக்கு, இதுதான் படத்துக்கான வெயிட்டு. ஆனால் அரண்மனை படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு டைட்டிலே இருக்க பாருங்க அரண்மனை, அதுதான் வெயிட்டு, அதை பிடிச்சி தான் ஃபுல்லாக போவாங்க. ஆனால் சந்திரமுகி படக்குழு அரண்மனை படக்குழுவாக மாறின மாதிரி தான் அந்த ட்ரெய்லர் முழுக்கவே அமைச்சிருக்காங்க. சில ஃப்ரேம்ஸ் அதை நல்லா தெளிவாக எடுத்து வைக்குது. அந்த அரண்மனைக்குள்ளே இப்படி இருக்கும், அந்த அரண்மனைக்குள்ளே அப்படி இருக்கும், இங்கே இது அங்கே இது தெற்க அப்டேட்னு சொல்லி டைலாகும் போகுது. சில காட்சிகளை இப்படியே தாங்க வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அரண்மனை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணி இவங்க ஃபோக்கஸ் பண்ணது சந்திரமுகின்ற அந்த கேரக்டர் இருக்கு, அதுக்கு உங்க பெருசாக இம்பார்ட்டன்ஸ்ன்றது ட்ரெய்லரில் பெருசாக கொடுக்கல. ஒரு வேளை இப்படியே இருக்கலாம், ட்ரெய்லரில் காமிச்சதை நான் ரிவீல் பண்ணணும், படத்துல இருந்து பார்த்துக்குப்பான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த chandramukhi 2 ப்ரீக்வலா சீக்வலா இந்த ஒரு கேள்வி பல பேருக்கு இருந்துச்சுல. இதுக்கு இந்த ட்ரெய்லர்லேயே பதில் சொல்லிட்டாங்க. ஏன்பா இது ப்ரீக்வல் கிடையாதுப்பா, சீக்வல் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரீக்வல் சீக்வல்னா குழம்பிடாதீங்க. இப்போ ஒரு படம் வந்துருச்சு, அந்த படத்தோட முன் கதை இருக்குல்ல, இதை அடுத்த பாகமாக கொண்டு வராங்கன்னா அது ப்ரீக்வல். இதுவே அந்த படம் முடிஞ்ச இடத்துல திரும்ப ஆரம்பிக்கிறாங்கன்னா அது சீக்வல். உதாரணத்துக்கு KGF படம் இருக்குல்ல, அது ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து செகண்ட் பார்ட் வந்துச்சு, இது சீக்வலுங்க. அடுத்தடுத்து நடக்கிறத காமிச்சிருந்தாங்க. இந்த பில்லா படம் இருக்கு பாருங்க, அஜித் அவர்கள் நடிச்சது, அது ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் வந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்ச இடத்துல செகண்ட் பார்ட் ஆரம்பிக்கல. இந்த பில்லா முதல்ல எப்படி உருவானார், அவரோட பேக் ஸ்டோரி இருக்கு பாருங்க, ஃபிளாஷ்பேக், இதை தான் செகண்ட் பார்ட்டாக எடுத்திருந்தாங்க. இது ப்ரீக்வல். வித்தியாசம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த ஸ்டைலில் chandramukhi 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரமுகி ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சதுல அதுக்கப்புறம் அந்த செகண்ட் பார்ட் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ட்ரெய்லர்ல முருகேசன் கேரக்டர் ஃபிளாஷ்பேக் ஓப்பன் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது வந்து 17 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாப்ல. So Chandramukhi first part release ஆன டேட் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா லிட்டரலாக 18 ஆண்டுகள் ஆக போகுது. ஸோ இந்த படம் பிளான் பண்ணி டைலாக் வச்சிருக்கிறது 17 வருஷம்னு. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் முடிஞ்சதுல வந்து படம் ரெண்டாவது ஆரம்பிக்குது. இந்த ட்ரெய்லரில் பெருசாக நம்ம எதிர்பார்த்தது சந்திரமுகி லுக்கு தான். நீங்கள் பார்க்கறது அந்த லுக்கு தான், சந்திரமுகி லுக்கு தான். ஓகேவா? ஹிஸ்டாரிக் போர்ஷன் இருக்குல்ல படத்தில், அந்த 200 வருஷங்களுக்கு முன்னாடி சம்திங் அப்போ நடக்கிற கதைக்களம், அப்போ மட்டும் தான் kangana ranaut அவர்கள் வருவாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ப்ரெசென்ட்ல நடக்கிற அந்த குறிப்பிட்ட செக்மெண்ட்ல இவங்க இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த ட்ரெய்லரில் இந்த லுக்கை மட்டும் தான் ரிவீல் பண்ணாங்களே தவிர ப்ரெசென்ட் லுக்குன்னு அந்த படத்தில் எதுவுமே அவங்க ரிவீல் பண்ணல. படத்தில் ப்ரொட்டகனிஸ்ட் லாரன்ஸ் அவர்கள். ஆனால் அவரை விட்டு இவ்வளோ தூரம் பேச வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா ட்ரெய்லர் அவ்வளோ ஸ்லோவாக கட் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த படக்குழு மேலே எந்த வருத்தமும் இல்லைங்க. அந்த ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்களே, அதில் பெரிய சொதப்பல் நடந்திருக்கு. இந்த அளவுக்கு நான் அழுத்தி சொல்கிறது காரணமே ஒவ்வொரு படைப்பும் ஆகச்சிறந்த படைப்பாக தமிழில் வரணுன்றதுக்காக மட்டும்தான். தவறுகள் திருத்திக் கொள்ளப்படணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய பேனர் சார்ந்து இப்போ ஏற்பட்ட விஷயத்தை கோட்டை விட்டதெல்லாம் ரசிகர்களாலே பெருசாக ஏற்றுக்க முடியல. அடுத்து நம்ம லாரன்ஸ் அவர்களை பற்றி சொல்கிறதா இருந்தால், ஜெயிலர் படத்தில் ரஜினி சார் ஒரு ஸ்டாண்டிங்கில் இருப்பார் பார்த்தீங்களா, அதே லுக்கை இங்கே ரெசம்பிள் பண்ணியிருக்காருங்க. இது ஒரு கெட்டப்பு. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தீங்கன்னா வேட்டையன் கெட்டப்பு. சந்திரமுகி ஃபர்ஸ்ட் பார்ட்டில் ரஜினி சார் வேட்டையனா வாழ்ந்திருப்பாருன்னு தான் சொல்லணும். உண்மையிலே அப்படி ராஜா இருந்தால் எப்படி இருந்திருப்பாருன்னு நம்மளை நினைக்க வச்சுட்டாங்க. அவ்வளோ சர்க்காசம், எதுலேயுமே சீரியஸாக பெருசாக பார்க்காம அசால்ட்டாக ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு போகிறது, தலையை வெட்டுறது கூட அசால்ட்டாக நினச்சி வெட்டுறது, இது போலாம் செதுக்கிட்டாங்க. ரஜினி சாரை வில்லன் லுக்கில் நம்ம முன்னாடி பார்த்துருப்போம் பார்த்தீங்களா, அதை திரும்ப அப்படியே கொண்டு வந்து காமிச்சார் PVasu அவர்கள் அந்த சந்திரமுகி ஃபர்ஸ்ட் பார்ட்டில். அப்பேற்பட்ட ஒரு வெயிட்டான கேரக்டர் தான் வேட்டையன். அந்த கேரக்டரை இவர் ஏற்று நடிக்கிறார் செகண்ட் பார்ட்டில் அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் சார்ந்து PVasu அவர்கள் ரஜினி சாருக்கு சொல்லும்போது ரஜினி சார் ப்ரே பண்ணிக்கிறதா சொன்னாராம், இது போல் இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பெருசாக சக்ஸஸ் ஆகணும், ஏன்னா லாரன்ஸ் அவர்களை வேட்டையன் கேரக்டர் நடிக்க வைக்கிறீங்கன்னா சூப்பராக போகும், சரியான சாய்ஸ் அது இதுன்னு PVasu அவர்கள்கிட்ட ரஜினி சார் அவர்களே அந்த அளவுக்கு பரவசப்பட்டே பேசியிருக்காராம். நான் ரஜினி சார் அவர்கள் வழியில வர்றவர் தான் ராகவா லாரன்ஸ் அவர்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்பேற்பட்ட லாரன்ஸ் அவர்கள், நடிகர் லாரன்ஸ் அவர்கள், டைரக்டரா பார்க்காதீங்க, நடிகர் லாரன்ஸ் அவர்கள் இந்த கேரக்டர்ல நடிச்சு எந்த அளவுக்கு நம்மளை கன்வின்ஸ் பண்ண போறாருன்னு வெயிட் பண்ணி தான் மக்களை பார்க்கணும். ஆனா இந்த ரெண்டு ஃப்ரேமே பொருத்தி பார்க்குறப்போ ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் வந்துச்சு. இந்த அருந்ததி படம் பார்த்துருப்போல, அதில் முன்ஜென்மத்துக்கு கதை மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. ஒருவேளை அப்படி கூட இந்த படத்துல இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். இது அல்டிமேட் ஃப்ரேமுங்க.
இந்த ட்ரெய்லரில் என்னோட மனம் கவர்ந்த ஒரு ஃப்ரேம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமை சொல்லுவேன். கம்பீரம் அப்படின்றது ராஜா சார்ந்து இங்கே தாங்க எனக்கு வந்துச்சு. இந்த ஒரு கேரக்டர் சார்ந்து ஒன்றும் இல்லை, கூட நிற்கிற அந்த பசங்களை பாருங்க, 4 பேரும் என்ன வெயிட்டாக இருக்கானுங்க. இவனுங்க பின்னாடி வேட்டையன் ராஜா வர்றாருன்னா அதுவே தேட்டரில் பயங்கர கூஸ்பம் மூமெண்ட்டாக இருக்கும். ஆனால் ட்ரெய்லரில் ஓகே, படத்தில் எந்த அளவுக்கு கொண்டு போக போகிறாங்க வைபோடுன்றதை வெயிட் பண்ணி நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதில் ஒரு டயலாக் ஒன்று வருங்க இந்த ட்ரெய்லரில். அது சாதாரண பகை இல்லைங்க, 200 ஆண்டுகால பகை அப்படின்னுவாங்க. 200 ஆண்டுகால பகைனா நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்லேயே பார்த்தது சந்திரமுகி இந்த வேட்டையனை பழுத்திக்கிற பகை இருக்கும். ஏன்னா சந்திரமுகியோட காதலனை வேட்டையன் கேரக்டர் கொன்னுடும். அதுக்கப்புறம் அந்த வேட்டையனை பழுத்திக்கிறதா சந்திரமுகியோட லட்சியம் மாதிரியே காமிச்சிருப்பாங்க. ஸோ இன்னும் அந்த படி தீர்க்கலை போல இருக்கு. ஒருவேளை ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நடந்ததெல்லாம் ட்ராமா அப்படின்ட்டு சந்திரமுகி கண்டுபிடிச்சிச்சான்னு தெரியல, செகண்ட் பார்ட் அதை நோக்கி போகுமான்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ 200 ஆண்டுகள்னு சொல்கிறாங்கன்னா அதே ஃப்ளாஷ்பேக் தான் நினைக்கிறேன். பட் ஆக்டர்ஸ் வேறு. சமீப காலமாக கவனிச்சிங்களா, நிறைய தமிழ் சினிமா படங்கள்லேயே தெலுங்கு நடி அங்கங்கே வர ஆரம்பிச்சது. இந்த தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் உருவாக்கப்படுற படங்கள் இருக்குல்ல, அந்த நடியை தான் சொல்கிறேன். அப்பேற்பட்ட நடி இங்கே லைட்டாக எனக்கு வந்துச்சுங்க. போட்டிருக்க உடுப்புகளாக இருக்கட்டும், மற்றபடி அவங்களோட ஆக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க, அதிகமாக பண்ணுறது அது போல் இருக்கட்டும், அந்த நடி லைட்டாக வந்துச்சு. இன்னொன்று, ஜூனியர் ஆர்டிஸ்டோட பற்றாக்குறை இந்த படத்தில் ஏற்பட்டிருக்கா என்னன்னு தெரியல. எல்லாம் சண்டைக்கு போகிறது எல்லாம் ரெடியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஈஸியாக எண்ணி பார்த்துடலாம் இவ்வளோதான் இருக்காங்கன்னு. மற்றபடி படைதள பரப்புகள்னு பெருசாக எதுவுமே இல்லாமே காமிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பேக் ஸ்டோரி இருக்குன்றதையும் படத்தில் தான் நம்ம பார்க்கணும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மக்களே, இந்த chandramukhi 2 ரசிகர்கள் இருப்பீங்களே, நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், படம் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுங்க. வர்ற 15 தான். இதே நாளில் தான் மார்க் ஆண்டனி படம் வேறு வருது. ஸோ ஒரு பக்கம் மார்க் ஆண்டனியோட ட்ரெய்லர் பயங்கரமாக வைபை கொடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் chandramukhi 2 trailer இருக்குல்ல, இதோட தாக்கம் அப்படின்றது மக்கள் மத்தியில் பெருசாக இல்லாத மாதிரி தான் இருக்கு. இந்த கான்ட்ராஸ்டான டைமில் இந்த ரெண்டு படங்களும் ஒரே டைமில் வரப்போகுது. அடுத்தடுத்த ரிலீஸ் ஆகணும், ஒரு ஒரு படங்கள் அறிவிக்க தான் போகிறாங்க, அதே வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ 15ஆம் தேதி இந்த படத்தை பாருங்க. ட்ரெய்லரை பார்த்து நாம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோமோ அப்படின்னு நம்மளை ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரி படம் சூப்பராக வந்துச்சுன்னா சந்தோஷம் தான். அப்படி இல்லாமல் ட்ரெய்லரில் காண்பிச்சதே படத்தில் காண்பிச்சிட்டாங்கன்னா படத்தோட ரிசல்ட் அப்படியே தெரிஞ்சிருவாங்க, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இதெல்லாம் தாண்டி இந்த சந்திரமுகின்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, ரியல் லைஃப்பில் ஒருத்தவங்க வாழ்ந்ததா நாகவல்லின்ற பேரில் நம்ம தஞ்சைக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம், அந்த ராஜான்ற ஒருத்தர் வந்ததா சொல்கிற அந்த விஷயம் அது இதுன்னு இந்த எல்லா உண்மை கதைகளையும் நம்ம சேனலே வீடியோவை தொகுத்து வழங்கியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் இருந்தால் அந்த உண்மையான ஸ்டோரியை பாருங்கள், அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும் அந்த ஸ்டோரியை. ஆக்சுவலாக அந்த ஸ்டோரியை வச்சு தான் இந்த மலையாளத்தில் முத முதல்ல வந்துச்சு பாருங்க படம், இந்த சந்திரமுகிலாம் வரதுக்கு காரணமே அந்த படம் தாங்க. அந்த படத்தில் போர்ட்ரே பண்ண ட்ரை பண்ணியிருப்பாங்க. நிஜத்தில் நடந்ததை கற்பனையாக ஒரு சில விஷயங்களை புனைஞ்சு ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருப்பாங்க. பட் அதில் இருந்தால் ரியலான இன்சிடென்ட் அந்த எழுத்தாளர் எடுத்திருந்தாப்புல. இந்த எல்லா சுவாரஸ்யமான விஷயம் அந்த வீடியோவில் இருக்கும். டைம் இருந்தால் பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.